சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து diabetes problem வருது சார்.
நல்ல கேள்வி. இப்போ அந்த கேள்வி, இப்போ நான் சொன்ன கதை எல்லாமே டைப் டூ diabetes.
ம்.
அதில் என்ன ஆகும்னா பேங்க்ரியாட்டிக் செல்லு இருக்கும், சரியாக வேலை செய்யாது. ஆனால் டைப் ஒன் diabetes ஒன்று குழந்தைங்களுக்கு வர்றது, அதில் பார்த்தா பேங்க்ரியாட்டிக் செல்லே இருக்காது.
ம்.
அப்போ அவங்களுக்கு மாத்திரை தர முடியாது, எடுத்த உடனே இன்ஜெக்ஷன் தான். இப்போ நீங்கள் அந்த பேஷண்ட் கூப்பிட்டு வரும்போது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை தண்ணி வந்துடும். அந்த அப்பா அம்மா வந்து இவனை நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. சார் டெய்லி என் பிள்ளைக்கு காலையிலையும் ராத்திரி நான் ஊசி விட முடியாது சார், நான் கத்துற கத்து பெரிய கத்தா இருப்பாங்க, பாவமாக இருக்கும். ஸ்கூலுக்கு அனுப்புனா பின்னாடியே ஒரு ஆள் போகணும். ஏன்னா தெரியாமல் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டான்னா முந்நூறு முந்நூற்றம்பது ஏறி அங்கேயே மயக்கம் போட்டுருவான். அப்போ அவங்களுக்கு அந்த பையனை வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டம். இதுக்கு வைத்தியமே கிடையாது. டய இது மட்டும் தான், இன்ஜெக்ஷன் மட்டும் தான். அப்படி ஏறிக்கிட்டே இருக்கும். அஞ்சு போடுவாங்க, எட்டு போடுவாங்க, பத்து போடுவாங்க, இப்படி போயிட்டே இருக்கும். இப்போ என்கிட்ட ஒரு பேஷண்ட்டப்பா முப்பத்தி ஆறு யூனிட் ஒரு நாளைக்கு போட்டோம், முப்பத்தி ஆறு யூனிட்டு. இப்போ அதை எப்படி இதுக்கு எப்படி நான் இருபத்தோரு நாள் பதினேழு நாள் பதினேழு சொல்கிறேனோ, டைப்பு ஒன்றுக்கு மட்டும் ஐம்பது நாள் இருபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாள், இதில் ரெண்டுலேருந்து நாலு யூனிட் குறைச்சிக்கிட்டே இருப்பேன். அதில் டைப் ஒன் ஆல்சோ ட்ரீட்டபுள் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் நம்பர் ஆஃப் டேஸ் கூடுது. அதில் இப்போ அவங்க நான் சொல்கிற அந்த முப்பத்தி அஞ்சு பேர் யூனிட் இருந்தாலும் அவங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லை அது. அதில் this is possible.
ம்.
அதுக்கு பேர் டைப் ஒன் diabetes.
ம்.
இதில் accupunchure மூலமாக ரெண்டுமே குணப்படுத்தலாம்.